எழுபதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பவானிசாகர் அணை கடந்து வந்த பாதை. பவானிசாகர் அணை குடிநீர் ஆதாரமாகவும் விவசாயிகளின் உயிர் நாடியாக விளங்கும் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணை எழுபதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. தமிழகத்தில் தஞ்சை டெல்டா பாசனத்துக்கு அடுத்து மிகப்பெரிய பாசன பரப்பு, தென் இந்தியாவின் மிகப்பெரிய மண் அணை என்ற பெருமையை பெற்றது பவானிசாகர் அணை. ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் ஏக்கர் நிலங்கள் அணை மூலம் பாசனம் பெறுகின்றன. அணைக்கரையின் நீளம் எட்டு புள்ளி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர், கீழ் பவானி பிரதான கால்வாயின் நீளம் இருநூறு கிலோமீட்டர், பிரதான கால்வாயிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு கிளை வாய்க்கால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு பகிர்மான வாய்க்கால் வெட்டப்பட்டுள்ளது. அணையின் மொத்த உயரம் நூத்தி ஐந்து அடி. பவானி ஆறு மாயாறு சேரும் இடத்தில் பத்து புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் பவானிசாகர் அணை கட்டும் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. தொழில்நுட்ப இயந்திரங்கள் இங்கிலாந்து நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டன. ஏழாண்டுகள் நடந்த பணி முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்தொன்பதில் அப்போதைய சென்னை மாகாண முதல்வர் காமராஜர் அணையை திறந்து வைத்தார். வரலாற்று பெருமை வாய்ந்த பவானிசாகர் அணை இன்று எழுபதாவது ஆண்டில் கம்பீரமாக அடியெடுத்து வைக்கிறது. இன்று அணை நீர்மட்டம் தொண்ணூத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஐந்து அடி, நீர் இருப்பு இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூன்று டிஎம்சியாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கன அடி வந்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஆறாயிரம் பக்கம் திறந்துருக்குறாங்க, ஆறாயிரத்தி எட்நூறு திறந்துருக்குறாங்க.
அணையில் இருந்து ஆற்று மதகுகள் ஒன்பது, கீழ் பவானி வாய்க்கால் மதகுகள் மூன்று, உபரி நீர் ஸ்பில்வே மதகுகள் ஒன்பது என இருபத்தி ஒரு மதகுகள் உள்ளன.
இன்னொரு
இதில் பவானி ஆற்று மதகுகளில் வெளியேற்றப்படும் நீரில் எட்டு மெகாவாட் மின்சாரம், கீழ் பவானி வாய்க்காலில் எட்டு மெகாவாட் மின்சாரம் என மொத்தம் பதினாறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. பவானிசாகர் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் திறக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதல் முறையாக முழு கொள்ளளவை எட்டியது. அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இரண்டு என தொடர்ச்சியாக ஆறு முறை நிரம்பியது. பின் இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழில் முழு கொள்ளளவை எட்டியது. இதன் பின் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக அணை நிரம்பியது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அணை நீர்மட்டம் நூத்தி இரண்டு அடியை தொட்டது. அதன் பிறகு அணை நிரம்பவில்லை. மொத்தத்தில் அணை கட்டப்பட்ட எழுபது ஆண்டுகளில் இருபத்தி இரண்டு முறை அணை நிரம்பியுள்ளது.